ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் தான் தண்ணி வரும். அந்த தண்ணியை வச்சு தான் அந்த நாள் முழுவதும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதுவும் எப்போ வர்ற மாதிரி ஸ்பீடாக வராது, பைப்பில் சன்னமாக தான் வரும். வண்டி வாகனம்லாம் சனி ஞாயிறில் மட்டும்தான் கழுவ முடியும். திங்கள் முதல் வெள்ளி வரை கழுவக்கூடாது. கழுவுனா ஐயாயிரம் ரூபா ஃபைன். அதுவும் கம்மி தண்ணி யூஸ் பண்ணி தான் கழுவணும். லாரி தண்ணி வாங்கலைன்னா மூணு மடங்கு லாரி தண்ணியோட விலை அதிகமாயிருக்கு. தண்ணி இல்லாமல் ஜிம்முக்கு போயிட்டு ஜிம்மில் எக்ஸசைஸ் பண்ணிட்டு குளிச்சுட்டு வர்றாங்க. பக்கத்தில் இருக்கிற மால்களுக்கு டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்காக போகிறாங்க. ஏன் வீட்டில் பிளேட்டு கழுவ தண்ணி இல்லாமல் டிஸ்போசபிள் பிளேட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. இதையெல்லாம் தாண்டி சில ஸ்கூல்கள் ஆன்லைனில் நாங்கள் சொல்லித்தர்றோம், ஆஃப்லைனில் வேண்டான்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் வேறு எங்கேயும் நடக்கலைங்க. நம்ம கோயம்புத்தூர்லேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பெங்களூரில் நடக்குது. இதை நான் சும்மா உங்களை பயப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்லலை. பேப்பரில் மீடியாவில் படித்தது, அதுக்கு அப்பாற்பட்டு அங்கே வாழ்கிற என்னோட நண்பர்கள், ரிலேட்டிவ்ஸ் எல்லார்கிட்ட பேசிட்டு தான் இதை உங்ககிட்ட சொல்கிறேன். நம்ம எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணும்போதே சொல்லியிருந்தோம், முப்பது வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு நான் பேசுகிற கேமராவோ மைக்கோ மொபைல் ஃபோனோ இல்லைன்னா நம்மளால் உயிர் வாழ முடியும். சாப்பாடு, தண்ணி, விவசாயம் இல்லைன்னா உயிர் வாழ முடியாது. நீர் வளம் இருந்தால் தான் நில வளம் இருக்கும், நில வளம் இருந்தால் தான் நம்ம எதிர்காலமே இருக்கும், நம்ம எதிர்கால சந்ததியரும் இருக்க முடியும். இது எல்லாத்துக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் யோசிக்கணும். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் என்னன்னா, டெய்லி எக்ஸசைஸ் பண்ணோம்னா உடம்புக்கு நல்லது, ஆரோக்கியமாக இருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நாளுக்கு நாள் அன்னன்னைக்கு என்னென்ன அவசர வேலைகள் இருக்கோ அதில் தான் கவனத்தை செலுத்துவோம். இந்த எக்ஸசைஸ் பண்ணுறதுங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப முக்கிய தேவையான ஒரு விஷயம். ஆனால் அவசரமான விஷயமே இல்லை. நாளைக்கு எக்ஸசைஸ் பண்ணலன்னா எதாவது ஆயிருமானா ஒன்றும் ஆகாது. அதனால நம்ம தள்ளி போட்டே இருப்போம். கடைசியில் ஒரு நாள் உடம்பு முடியலன்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் சரி நம்ம நாளையிலேருந்து எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். அதே மாதிரி தான் இந்த தண்ணியும். இன்றைக்கி பெங்களூரில் நடக்குது, இப்போ ஒன்றும் அவசரம் இல்லையே, கோயம்புத்தூரில் நமக்கு தண்ணி நல்லா தானே வருது அப்படின்னு இருந்தோம்னா அது நம்ம எப்படி உடம்பு முடியாமல் ஒரு நாள் போனால் சிரமப்படுறோமோ அந்த மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம கோவை பாராளுமன்ற தொகுதியில் இருக்க நம்ம எல்லாருமே இதில் கவனம் செலுத்துவது மிக மிக அவசியம். அதுக்கு இப்போ எங்களை என்னங்க பண்ண சொல்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நமக்கு உடம்பு முடியல அப்படின்னு நம்ம ஒத்துக்கிட்டாதான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுப்போம். இல்லைன்னா நான் உடம்பு நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்குன்னு சொன்னால் ட்ரீட்மெண்ட்டே எடுக்க மாட்டோம். ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அக்செப்ட் பண்ணுனாதான் அதை நோக்கி அந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கிற எண்ணமே நம்ம மைண்டில் வரும். ஃபர்ஸ்ட் நம்ம ஒத்துக்கலாம், ஒரு காலத்தில் தண்ணி எப்படி இருந்தது, இன்றைக்கி எப்படி இருக்குது, அப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. குளோபல் வார்மிங்காக இருக்கலாம், நம்ம நம்மளோட ஆக்டிவிட்டீஸாக இருக்கலாம், அது என்ன காரணமாக வேணா இருக்கட்டும், அதுக்கப்புறமா வரும். அப்போ ப்ராப்ளம் இருக்குன்னு அக்செப்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் விழிப்புணர்வு. இது சம்பந்தமான விழிப்புணர்வை நீங்கள் அடுத்து யார்கிட்ட எங்கே போனாலும் இதை பற்றி பேசுங்க. விழிப்புணர்வு ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது தனி மனித மாற்றம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியாக பண்ணாதான் நடக்கும். கூட்டு முயற்சினா இவங்க பண்ணுவாங்க அவங்களும், அவங்க பண்ணுவாங்க இவங்களும் இருந்தால் ஒன்றுமே நடக்காது.
நான் தனி மனிதனாக இதுக்கு என்ன பண்ணுறேன், நீங்கள் தனி மனிதனாக இதுக்கு என்ன பண்ணுறீங்க, ஒவ்வொரு தனி மனிதரும் இதுக்கு என்ன பண்ணுறோமோ அது மூலமாக தான் ஒரு கூட்டு முயற்சியாக ஒரு நல்ல மாற்றத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். இதுக்கு எனக்கு தெரிஞ்ச சில சஜஷன்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கமெண்ட்டில் பண்ணுங்கள், இல்லைனா மற்ற எல்லார்கிட்டையும் பகிருங்க. கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிறு துளி பெருவெள்ளம். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் இருக்கிற லீக் ஆகிற பைப்ஸ் எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். எத்தனையோ லட்சம் வீடுகள் இருக்குது. ஒவ்வொரு வீட்லேயும் சொட்டு சொட்டாக விழுந்தால் அதுவே மிகப்பெரிய தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணும். அதே மாதிரி வண்டி வாகனமாக இருந்தாலும் வேறு எதுக்காக இருந்தாலும் நம்ம பயன்படுத்த நீரை தேவைன்னா மட்டும் பயன்படுத்துங்க. எனக்கே முதல்ல ஒரு பழக்கம் இருக்கும், ஷேவ் பண்ணும்போதோ ப்ரஷ் பண்ணும்போதோ பார்த்தீங்கன்னா தண்ணி சம்டைம்ஸ் திறந்து விட்டு பண்ணுவேன். இப்போலாம் நான் ரொம்ப கான்ஷியஸ் ஆகிட்டேன். நீங்களும் எல்லாரும் நீங்கள் ஷேவ் பண்ணுறீங்க இல்லை ப்ரஷ் பண்ணுறீங்கன்னா தண்ணி அப்போ யூஸ் பண்ணும்போது மட்டும் திருப்புங்க, மற்ற நேரத்தில் க்ளோஸ் பண்ணி வைங்க. அதே மாதிரி வீதிகளில் சில டைம் நம்ம பார்க்குறோம் பைப் திறந்து தண்ணி போயிட்டே இருக்குது. அந்த பைப்பெல்லாம் நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் உங்கள் வீதி இல்லைனாலும் க்ளோஸ் பண்ணுங்கள். அந்த பைப்பு கிட்ட வீட்டில் இருக்கிறவங்க அதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துகிட்டு கண்டிப்பாக அதை அடைக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ கல்யாணங்களுக்கெல்லாம் போனால் இப்போ நிறைய இடத்துல வாட்டர் பாட்டில் தான் கொடுக்குறாங்க. நான் எனக்கு ஒரு பழக்கம் இருக்குது, என்ன பண்ணுவேன்னா நான் அந்த தண்ணி குடிச்சிட்டு மிச்ச தண்ணி அங்கே வச்சுட்டு வர மாட்டேன். அதை எடுத்துகிட்டு வந்து அதை யூஸ் பண்ணி கை கழுவுவேன். இல்லைன்னா அது எப்படியும் குப்பைக்கு தான் போகும். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானா ஆமாம், சிறு துளி கூட பெருவெள்ளமாகும். இது எனக்கு தோன்ற எண்ண அலைகளை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதான். இதே மாதிரி உங்களுக்கும் நிறைய எண்ணங்கள் இருக்கலாம், இப்படிலாம் பண்ணுனா நல்லதுன்னு தோணலாம். அதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மற்றவங்ககிட்ட பகிர்ந்துக்கங்க. இது மூலமாக ஒரு கூட்டு முயற்சியாக கண்டிப்பாக நம்ம நீர் அப்படிங்கிறது உயிர் மாதிரி, அது இல்லைன்னா எதுவுமே கிடையாது. அதை சேவ் பண்ணுறதுக்கான முதல் ஸ்டெப்பாக நம்ம இதை பண்ணலாம். அதே மாதிரி இது வந்து ஒரு முதல் முயற்சி தான். நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நிறைய பல முயற்சிகள் எடுக்க போகிறோம். எடுத்து கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதி இந்தியாவிலேயே நீர் மேலாண்மையில் நம்பர் ஒன் பாராளுமன்ற தொகுதி. அதுக்கு முதல் பணி நீர் மேலாண்மையில் நீரை சேமிப்பது. அதில் நம்ம இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிறவங்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த பணியாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.